சில வருடங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய dhanush நடிப்பில் வேலையில்லா பட்டதாரி படம் வெளிவந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. மேலும் dhanushக்கு தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாகவே அமைந்தது. அந்த படத்துல dhanush அவர்களுடைய ஆக்டிங் ரொம்பவே பேசப்பட்டது. மேலும் இப்படம் மிகப்பெரிய சாதனைகள்லாம் படைத்தது, வசூலையும் அள்ளி குவித்தது என்றது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை தயாரிக்க வேண்டும் அப்படின்னு dhanush ரொம்பவே பிளான் பண்ணி வந்திருக்காரு. இதன் விளைவாக நம்மளுடைய sowndharya rajinikanth அவர்களின் இயக்கத்தில் dhanush, அமலாபால் மற்றும் வில்லியாக இந்தி பிரபல நடிகை kajol நடிக்க vip 2 படம் வந்துட்டு இப்ப ரெடி ஆயிருக்கு. இதனுடைய ட்ரைலர் வந்துட்டு தற்போது பாம்பேல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த விழாவில் kajol பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனுஷும் அவருடைய மச்சினிச்சியான sowndharya rajinikanthும் ரொம்ப மோசமானவங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க. கொஞ்சம் விவரிச்சு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துல முதல் முதல்ல என்ன கூப்பிட்டப்ப நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா வசனங்கள் எல்லாமே நான் தமிழ்ல பேச வேண்டியிருந்துச்சு. இதனால கொஞ்சம் நர்வஸா இருந்தேன். ஆனா sowndharya rajinikanthும் தனுஷும் வசனங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படின்னு என்னை கன்வின்ஸ் பண்ணி இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பட் நான் இந்த ஷூட்டிங்கோட முதல் நாள்லயே கிட்டத்தட்ட எனக்கு 2 பக்கத்துல வந்துட்டு வசனங்கள் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே நான் கொஞ்சம் பயங்கரமா வந்துட்டு அப்செட் ஆயிட்டேன். அவங்க 2 பேருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினைச்சு ஏமாந்துட்டேன். இதுதான் என்னோட முதல் டிசப்பாயின்மெண்ட். இருந்தாலும் இந்த படத்துல ரொம்ப சவாலாகவே நடிச்சு முடிச்சு கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த தைரியத்தை வர வச்சதுக்கு thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த படத்தோட ட்ரைலர் எதுக்காக தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணாம பாம்பேல ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு dhanush மேல தற்போது ஏகப்பட்ட பேர் வந்துட்டு கடுங்கோபத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணி.